நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை தேர்தலில் போட்டியிடாமல் இருக்க பல கோடி ரூபாய் திமுக தருவதாக கூறியது தவறானது. திமுக ஒருபோதும் அதுபோன்ற செயல்களில் ஈடுபடாது என்று தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று ஈரோடு கணபதி நகர், முருகேச நகர், குமலன் குட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திமுக வேட்பாளர் VC சந்திரகுமாரை ஆதரித்து அமைச்சர் முத்துசாமி, முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலம் தலைமையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் முத்துசாமியிடம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தன்னிடம் பல கோடி ரூபாய் தருவதாக திமுக பிரமுகர் ஒருவர் நேற்று இரவு தனது தோட்டத்தில் சந்தித்து பேரம் பேசியதாக தகவல் வெளியிட்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமைச்சர் முத்துசாமி, சீதாலட்சுமி தேர்தலில் போட்டியிடுகிறார் என்பது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், மற்றபடி அவர் எங்கு இருக்கிறார் என்று கூட எங்களுக்கு தெரியாது. அவரை நேரில் நாங்கள் யாரும் சந்தித்ததும் இல்லை. இந்த குற்றச்சாட்டுகள் தவறானது. திமுக இதுபோன்ற செயல்களில் ஒருபோதும் ஈடுபடாது என்றும் அவரை தவிர இன்னும் சுயேட்சைகள் பல பேர் களத்தில் இருக்கிறார்களே என்றும் கருத்து கூறினார். மேலும் நாம் தமிழர் கட்சியினர் மீது பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இருப்பதாக குற்றச்சாட்டுகள் கூறப்படுகிறதே என்ற கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் முத்துசாமி, எங்கள் கட்சியினர் மீது கூட இவ்வாறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றும், நேற்று மாலை கூட எங்களது பிரச்சாரத்திற்கு தேர்தல் அதிகாரிகள் அனுமதி அளிக்கவில்லை என்றும், தேர்தல் விதிமுறைகள் எல்லோருக்கும் பொதுவானவைதான் என்றும் கூறினார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று திமுகவினர் தேர்தல் அதிகாரிகளிடம் மனு அளித்துள்ளனரே என்று கேட்ட கேள்விக்கு, திமுகவின் அதிகாரப்பூர்வமான நபர்கள் யாரும் அவ்வாறு அளிக்கவில்லை, வேறு சில அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அவ்வாறு அளித்துள்ளனர், அதற்கும் திமுகவிற்கும் சம்பந்தமில்லை. சீமான் தாராளமாக ஈரோடு தொகுதிக்குள் வரலாம், பிரச்சாரம் மேற்கொள்ளலாம், அவருடைய கருத்துக்களை மக்களிடம் எடுத்து சொல்லலாம், அது குறித்து எங்களுக்கு எந்தவித கவலையும் இல்லை என்று கூறினார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் வீடு வீடாக சென்று துண்டு பிரச்சாரங்களை வழங்கி வருகின்றனர்.
வேட்பாளர் வந்து இன்னைக்கு ஒரு புகார் சொல்லியிருக்காங்க. அவங்க தோட்டத்தில் பல கோடி ரூபாய் தரேன்னு சொல்லி திமுகவை சேர்ந்த சில பேர் சந்திச்சு பேசினதாகவும், 2026 வந்து எம்எல்ஏ உனக்கு பதவி தருவோம், சீட்டு தரேன்னு சொல்லி சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க.
அப்படிலாம் யாரும் பேசுன மாதிரி எங்களுக்கு தெரியல. அவங்க எந்த ஊரில் இருக்காங்கன்னு கூட நாங்கள் வந்து யோசிச்சுக்கல. வேட்பாளர் அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் நேராக கூட அவங்கள சந்தித்தது கிடையாது. அந்த மாதிரி யாரும் வந்து போய் பேசுனதாகவோ அப்படி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையே இல்லையே. எத்தனையோ எத்தனையோ பேர் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து சுயேட்சையாக நிறைய மனுக்கள் இருக்கிறது. அப்போ அவங்கள தான் பார்க்க ஆரம்பிக்கணும்னு சொன்னால் வேறு வேலையை பார்க்க முடியாது. இது வந்து அந்த மாதிரி அணுகுமுறை திமுக கிட்ட எந்த காலத்துலையும் இல்லை, இன்றைக்கும் அது மாதிரி வந்து இல்லைங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க அப்படி சொன்னது எதை வச்சுட்டு சொன்னாங்கன்னு தெரியல. அது சரியான ஒரு கருத்தாக இருக்காது.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் அவங்களோட கட்சியை சேர்ந்தவங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் இடையூறு பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் திமுக தான். காவல்துறை வந்து பொய்யான வழக்குகள் போடுது. திமுகவை நாம் தமிழரா பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நாம் தமிழர் வேட்பாளர் சொல்றாரு.
இல்லை, அவங்க அப்படி சொல்கிறதுங்கிறது அவங்க கட்சியை பொறுத்தவரையிலும் அது சரிதான். நீங்கள் திமுகவா நாங்களான்னு பார்த்துட்றோன்னு சொல்கிறதுல அவங்க அந்த சைடில் நிற்கிறவங்க அப்படி தான் பேசணும்.
இல்ல, அதற்கு
அதில் வந்து நாங்கள் தப்பு.